ஓம் சக்தி வராகி துணை. திருக்கடையூர் அபிராமியை பற்றி நாம் இன்று சிந்திப்போம். திருக்கடையூர் அபிராமியும் அபிராமி பட்டரும் பற்றி நாம் இன்று சிந்திக்க இருக்கின்றோம். சரபோஜி மன்னர் தஞ்சையை ஆண்ட காலத்தில் வருக வந்த அமாவாசை அன்று கடலில் நீராடுவதற்காக திருக்கடையூர் செல்கின்றார். காவேரி பூம்பட்டினம் சென்று திருக்கடையூரில் வந்து அமிர்தகடேஸ்வரரையும் அபிராமியையும் தரிசனம் செய்கின்றார். அப்பொழுது அங்கு யோக நிலையில் அமர்ந்திருந்த அபிராமி பட்டரை பார்த்து இன்று என்ன திதி என்று கேட்கின்றார். உடனே அவர் சொல்கின்றார், இன்று பௌர்ணமி திதி என்று சொல்கின்றார். உடனே மன்னர் கேட்கின்றார், இன்று மாலை பௌர்ணமி நிலவு உதிக்கவில்லை என்றால் உங்களுக்கு மரண தண்டனை என்று சொல்லிவிட்டு சென்று விடுகின்றார். அபிராமி பட்டரும் அபிராமியை நோக்கி மிகவும் உருக்கமாக பாடல்களை பாடிக்கொண்டே இருக்கின்றார். முதல் பாடலாக தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊர்தான் பாகத்து உமை மைந்தனே என்று தொடங்கும் அபிராமி பதிகத்தை பாடி ஞானமும் நல்வித்தையும் அவர் பெறுவதற்காக உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போதும் மலர்கமலை துதிக்கின்ற மென்கடி மென்கடி குங்குமம் தோயோமென் விதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் விழித்துணையே என்று ஆரம்பித்து நூறு பாடல்களை பாடிக்கொண்டே வருகின்றார். அதில் நாற்பத்தி ஒன்பதாவது பாடலாக நமது வராகியை பற்றியும் அவர் பாடுகின்றார். அந்த பாடல் நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்சி சாயகி சாம்பவி சங்கரி சதிநஞ்சி வாயகி மாலனி வராகி சூளனி என்று ஆகி ஆதி உடையால் சரணம் அரண் நமக்கே என்று சொல்கின்றார். அதே போல தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லெண்ணம் எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே என்றும் பாடுகின்றார். ஒவ்வொரு மனிதனுடைய ஒவ்வொரு வாழ்வின் தேவைக்காகவும் ஒவ்வொரு நான்கு வரியில் பாடல்களை பாடுகின்றார். ஒவ்வொரு மனிதருக்கும் என்ன தேவை என்பதை அந்த பாடல் ஒவ்வொன்றும் சொல்லிக்கொண்டே இருக்கின்றது. ஒரு மனிதன் ஒரு நோயினால் கஷ்டப்படுகின்றான் என்றால் மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணுகாதவருக்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெறும் விருந்தே பணியே ஒரு ஒருவர் நின் பத்மபாதம் பணிந்த பின்னே என்ற பாடலை மனமுருகி பாடினால் எல்லா விதமான நோய்களும் மனித பிறப்பென்ற நோயும் நீங்கும், முக்தி அடையலாம் என்கின்றதை இந்த பாட்டின் பொருள். அதேபோல் ஒருவர் தன் வாழ்வில் பூர்வ ஜன்ம புண்ணியம் பெற வேண்டுமென்றால் வாணுதற் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திரஞ்சு பேணுதற் கெண்ணியை எம் பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற் கண்ணியால் அல்லாத கன்னிகையை காணும் அன்பு பூணுதற்கெண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே என்று பாடுகின்றார். இதேபோல் அவர் தொடர்ந்து எழுபத்தி ஒன்பதாவது பாடல் பாடும்போது நிலவொளி தோன்றி அபிராமி பட்டரை உலகறிய செய்தாள் அபிராமி அன்னை. விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வலிக்கே வழிபட எமக்கு நெஞ்சுண்டு பலிக்கே சுழன்று பாவங்கள் செய்த பால்நகர குளிக்கே அழுத்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டு இனியே என்று பாடி முடிக்கின்றார். அதேபோல் இந்த அபிராமி பதிகத்தின் நூறாவது பாடல் நூற்பயன். இந்த பாடலையும் கேட்டுக்கொண்டால் நன்றாக இருக்கும். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளம்பூ நிறத்தாலை புவியடங்க காத்தாலை அங்குசம் பாசாங்குசம் கரும்பங்கை சேர்ந்தாலை முக்கன்னிகையை தொழுவோருக்கு ஒரு நாளும் ஒரு தீங்கில்லையே என்று பாடி இந்த பாடலை முடிக்கின்றார். நூற்பயனாகிய இந்த நூறாவது பாடலை ஒவ்வொருவரும் மனம் செய்தால் இந்த அபிராமி பதிகம் முழுவதையும் பாடிய பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதேபோல் அபிராமி அந்தாதியில் உள்ள முதல் பாடல் கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு சூது வராத நட்பு கன்றாத இளமையும் குன்றாத வளமையும் கழுவினி இல்லா உடலும் சலியாத மனமும் அன்பழகா மனையும் தவறாத சாந்தனமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத குடையும் துளையாத நிதியமும் கோணாத கோளுமுறு துன்பமில்லா வாழ்வும் துயனின் பாதத்தில் அன்பு பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாளி அரியதுயல் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே என்று அபிராமி பதிகத்தையும் பாடி இந்த உலகு உய்யவும் மனித உயர்கள் மென்மேலும் வளர்ச்சியடையவும் முக்தி நிலை அடையவும் அபிராமி பட்டர் உலகுக்கு தந்த அருமையான ஒரு பதிகம் திருக்கடையூர் அபிராமியை முன்னிட்டு அவர் செய்த பதிகமாகும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.